அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது அனைத்து கோரிக்கைகளுக்கும் அல்லாஹ் உடனடியாக பதில் தரக்கூடிய அல்லாஹ் வாக்களித்த ஒரு திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய அடியான் இந்த வார்த்தையை சொல்லி கேட்டால் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய நிறைய அமல்கள் இருக்குது. ஆனால் நம்மள பலரும் அதை சரியாக கடைபிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னும் இந்த ஒரு திக்ருக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குது, மகத்துவம் இருக்குது அப்படின்னா, இந்த வார்த்தையை சொல்கிறவங்க ஒருபோதும் அவங்களுடைய காரியத்தில் தோக்க மாட்டாங்க. இன்னும் இந்த வார்த்தையை கொண்டு லாபம் அடைய தெரியாதவங்க அவங்களுக்கு நஷ்டம்தான், இன்னும் அவங்களுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிறப்பான வார்த்தை என்ன அப்படின்னா, சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படிங்கிற இந்த அற்புதமான வார்த்தை தான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. இதற்கு முந்தைய வசனத்தில் என்ன வரும் அப்படின்னா, என்னை நேரான பாதையில் செலுத்துவாயாக, நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழியில் என்னை செலுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான வார்த்தைக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதாவது இந்த சூரா ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தை நம்ம ஓதும் போதும் அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். அல்லாஹ் நிறைய வாக்குறுதிகளை நமக்கு கொடுக்குறான். அப்படி இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு நம்ம கூறும்போது என் அடியானின் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுறான். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்குமே அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். ஒவ்வொரு வசனத்திலுமே என்னோட அடியான் என்னை புகழ்ந்துட்டான், என்னோட அடியான் என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டிட்டான், என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்திட்டான், இன்னும் என்னுடைய அடியான் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், என்னுடைய அடியான் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் அப்படின்னு அல்லாஹ் ஒவ்வொரு வசனத்திலுமே வாக்குறுதி கொடுக்குறான். அப்படிப்பட்ட இந்த சூரா ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய இந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்ங்கிற இந்த ஒரு வார்த்தையை நம்ம திக்ரு செஞ்சோம், அதிக அளவில் நம்ம திக்ரு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எந்த காரியத்திலுமே நம்ம தோக்கவே மாட்டோம். இன்னும் இந்த வார்த்தையை கொண்டு நம்ம நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளலை அப்படின்னா நம்ம வேற எதை கொண்டுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இலகுவான வார்த்தை, அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை வச்சு நம்ம லாபம் அடைய தெரியலை நம்முடைய காரியங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நஷ்டம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்பெல்லாம் துவா கேட்குறீங்களோ, அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கைகளை உயர்த்துறீங்களோ அப்பெல்லாமே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிடுங்க. அல்லாஹ் மயங்குறான், நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கறான். அவனே வாக்குறுதி கொடுத்த பிறகு நமக்கு இதில் வேறு என்ன சந்தேகம் இருக்க முடியும்? எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஓதுங்க, அல்லது நீங்கள் எப்பெல்லாம் துவா கேட்குறீங்களோ அப்போ இந்த வார்த்தையை சொல்லுங்க. இன்னும் உங்களுக்கு எந்த அளவு சோதனை அதிகமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அதிகமாக இந்த வசனத்தை நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு நூறு முறை நீங்கள் இதை ஓதி பாருங்கள். சில நாட்களில் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். நீங்கள் எதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட சோதனையிலிருந்து அல்லாஹ் உங்களை தூரமாக்குவான். இன்னும் கடன்கள் மிகைத்திருந்தாலும், இன்னும் நோய்கள் அதிகமாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்க மாட்டான். இன்னும் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் கேளுங்க. யா அல்லாஹ்வே, எங்களுடைய தொழில்களில், வியாபாரத்தில், வேலைகளில் எங்களுக்கு அதிகமான லாபத்துக்குரிய அல்லாஹ் எங்களுடைய கடன்களை நீக்கி எங்களுடைய வறுமையை போக்கி எங்களை செல்வச்சீமான வாழவையா அல்லாஹ், வசதி வாய்ப்புகளோடு எங்களை வாழவையா அல்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையுமே நாங்கள் பெற்றுக்கொண்டு நிம்மதியான ஒரு அடியாராக நாங்கள் வாழணும் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஏன்னா இந்த வார்த்தையை சொல்லி கேட்டால் அல்லாஹ்வே தருவேன்னு சொன்னதுக்கு பிறகு நம்ம கேட்கறதுக்கு தயாராக இருக்கணும். நம்முடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம். நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த பிறகு இதில் மாற்று கருத்தே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் பெரிய தேவை நிறைவேறணும், என்னுடைய இந்த தேவை நிறைவேறினா மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், வாழவே முடியும் அப்படின்னு சொல்கிறீங்களோ எல்லோருமே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் அதிக அளவில் நீங்கள் திக்ரு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய பல தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஏன்னா அல்லாஹ் கருணையாளன். நம்ம ஒரு தேவையை கேட்டால் நமக்கு பலவிதமான தேவைகளை அவன் கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுற அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதற்காகவும் நீங்கள் தோக்க மாட்டீங்க. நீங்கள் நினச்ச காரியத்தில் நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். யாரெல்லாம் வெற்றியை எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த திக்ரை அதிக அளவு நீங்கள் ஓதிவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதி இதனுடைய நன்மைகளையும் சிறப்புகளையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.